அன்பு குழந்தைகளே, ஒரு அழகான கடலருகே ஒரு சின்ன கிராமம் இருந்தது. அங்கே கடல் அலைகளோடு விளையாடி மீன் பிடித்து வாழும் ஒரு சுட்டிப் பையன் இருந்தான். அவன் பெயர் Velan. தினமும் காலையில் எழுந்து தன் சின்ன படகில் கடலுக்குப் போவான். கடல்தான் அவனுக்குத் துணை. கடல் அலைகள் அவனோடு பேசும். கடல் காற்றும் அவன் நண்பன். ஒரு நாள் Velan தூரத்தில் மீன் பிடித்துக் கொண்டிருந்த போது கடலின் ஆழத்தில் ஒரு மாயாஜாலம் நடந்தது. அங்கே வண்ணமயமான பவளப்பாறைகளுக்கு நடுவே ஒரு அழகான தேவதை இருந்தாள். அவள்தான் மீனாட்சி. அவளின் கூந்தல் அலை அலையாய் இருந்தது. அவளின் கண்கள் நீலக் கடலின் ஆழம் போல அழகாக இருந்தன. மீனாட்சி கடலின் ஆழத்தில் இருக்கும் ரகசியங்களைப் பற்றி அறிந்திருந்தாள். அவள் கடல்வாழ் உயிரினங்களின் தோழி. ஆனால் சமீப காலமாக கடல் கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. தண்ணீரில் நிறைய குப்பைகள் வந்து விழுந்து கடல்வாழ் நண்பர்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டார்கள். இதை நினைத்து மீனாட்சி ரொம்பவே சோகமாக இருந்தாள். அப்போதுதான் கடலின் மேற்பரப்பில் இருந்த வேலனை மீனாட்சி பார்த்தாள்.
Just put the bottle right here, little friend.
அவனுக்கு கடல் மீது இருந்த அன்பை உணர்ந்தாள். இருவரும் வெவ்வேறு உலகங்களில் இருந்தாலும் அவர்களுக்குள் ஒரு இணைப்பு உருவானது.
The ocean is clean.
கடல் அசுத்தமாவதை வேலனும் வருத்தத்தோடு பார்த்தான்.
It's really clean.
அவனுக்கு எப்படி உதவுவது என்று தெரியவில்லை.
I did it.
வேலனும் மீனாட்சியும் ஒருவருக்கொருவர் பார்க்காமலேயே தங்கள் அன்பால் கடலை காப்பாற்ற முடிவு செய்தார்கள். Velan தன் படகில் கடலில் உள்ள குப்பைகளை சேகரிக்க ஆரம்பித்தான். மீனாட்சி தன் மந்திர சக்தியால் கடலின் அடியில் இருக்கும் தீய சக்திகளை அகற்றினாள். இருவரும் இணைந்து கடலை மீண்டும் அழகாகவும் சுத்தமாகவும் மாற்றினார்கள். இப்படியாக மீனவச் சிறுவன் வேலனின் அன்பும் கடல் தேவதை மீனாட்சியின் மந்திரமும் சேர்ந்து கடலுக்கு மீண்டும் புத்துயிர் ஊட்டின. கடல் மீண்டும் தன் பழைய அழகைப் பெற்றது. எல்லோரும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். குழந்தைகளே, நம் சுற்றுச்சூழலை நாம் பாதுகாத்தால் இயற்கையும் நம்மை பாதுகாக்கும். கதை முடிந்தது.